அல்லேலூயா,
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இந்த அருமையான நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நம்ம தியானிப்போம். இது ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வாசி.
ஒண்ணாம் பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனுடையவைகளோ என்று
ஆ ஆ ஆ ஆ ஆ தேவனால் உண்டானவைகளோ என்று
தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள்.
ம் ஆ
தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசுகிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
ம் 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 சரி, அப்போ பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால், இவர் பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் போட்டுக்குதுங்க, போட்டுக்குதா?
ம். ம்.
அப்போ அநேகம் கள்ள தீர்க்கதரிசினா யார் கள்ள தீர்க்கதரிசி? நம்ம பொது இந்த வசனத்தை வந்து ப்ராடா உலக அளவில், அகில உலகத்தில் உலக அளவில் பொதுவான ஒரு வெளிப்பாடோடு தியானிக்க போறோம்.
ம்.
அநேக கள்ள தீர்க்கதரிசி யாருன்னா, இந்த கள்ள தீர்க்கதரிசி யாரு? கள்ளன் யாரு? கள்ள தீர்க்கதரிசினா கள்ளன் யாரு? திருடன் தானேமா.
ம்.
இயேசு என்ன சொன்னார்? பிசாசு பார்த்து, திருடன் திருடவோ கொல்லவோ வருகிறானே என்று.
ம். ஆ. ம். வேறொன்றுக்கும்.
ஆமா, அவன் தான் கள்ள தீர்க்கதரிசி. இந்த கள்ளன் என்ன பண்ணான்? ஏதேன் தோட்டத்துல
ஆ.
ஆதாம் ஏவாளை கூப்பிட்டு ஒரு தீர்க்கதரிசனம் சொல்றான். கள்ள தீர்க்கதரிசி. என்ன தீர்க்கதரிசினா, தேவன் எது வேண்டாம்னு சொன்னாரோ அதை தான் சாப்பிட சொல்றான்.
ஆ. ஆ.
இந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை பூசி, அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்றான் பாரு கள்ள பிசாசு.
ஆ. ஆ. ஆ.
இயேசு அதை தொடாதே, பறிக்காதே, புசிக்காதேன்னு சொன்னா, அந்த கள்ளனாகி பிசாசு என்ன சொன்னா, கள்ள கள்ள தீர்க்கதரிசிகளாம் பரம கள்ள தீர்க்கதரிசி அவன் பிசாசு.
ம்.
அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசித்திட்டீன்னா நீ சாகவே, ஆமா ஆ சா சாகவே சாவதில்லைன்னா என்ன சொன்னா?
சாவாய்.
கள்ள தீர்க்கத கள்ள தீர்க்கதரிசி கள்ளனா தான் இருக்கான். செத்துட்டாங்களா இல்லையோமா? அவன் சொன்னா சாகுவதில்லைன்னா. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷத்துல
இறந்துட்டான்.
ஆ செத்துட்டாங்க. அப்போ அவன் சொன்னது என்ன தீர்க்க தரிசனம்? கள்ள தீர்க்க தரிசனம். அப்போ
அதாவது உண்மை இல்லாத தீர்க்க தரிசனம் தான் கள்ள தீர்க்க, பொய் தீர்க்க தரிசனம்.
அதான் உண்மை இல்லாத, அதான் பொய் தான். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான்.
ம், ம்,
அந்த கள்ள தீர்க்க தரிசனம் தான் அந்த பிசாசு ஏதேன் தோட்டம் சொல்றான். அது என்ன தீர்க்க தரிசனம்? நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கினாலே நீங்கள் சாகவே சாவதில்லைன்றான்.
ம்,
அதான் கள்ள இயேசு கர்த்தர் என்ன சொன்னாரு?
ம்,
அந்த கனியை புசிக்கும் நாளில சாகவே சாவாயினாரு.
ம், ம்,
கர்த்தர் வந்து கள்ளம் கிடையாது, அவர் கர்த்தர் உண்மை உள்ளவர்.
ம்,
அவர் என்ன, அந்த கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாயின்னு உண்மையை சொல்றாரு.
ம், ம்,
இந்த பிசாசு என்ன சொன்னா ஏவாளுக்கு? நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவதில்லை சொன்னானே இல்லையா?
ம், ம். ஆமா,
ஆமா, கர்த்தர் சொன்ன நிறைவேச்சா, அவன் பிசாசு சொன்ன நிறைவேச்சா?
கர்த்தர் சொன்னது நிறைவேறும்.
கர்த்தர் சொன்னபடி அவங்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே மரணம் வந்துச்சு.
ஆ,
நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த பாவத்தின் சம்பளம் மரணம், அதுதான் கள்ள தீர்க்கதரிசி.
ஆ, ஆ, ஆ.
அப்போ அந்த புருஷனுக்கும் அந்த கனியை கொடுக்குறா.
ம்.
கொடுத்தது இங்கிலீஷ்ல படி அந்த வசனத்தை. கள்ள தீர்க்கதரிசி என்ன போட்டுக்கு பாரு, First John four First John four chapter ஒன்னு.
False prophet.
அப்போ அந்த கள்ள தீர்க்க தரிசனத்தை தான் அந்த ஏதேன் தோட்டத்திலே அந்த கள்ளனாகிய பிசாசு ஏவாளுக்கு சொல்றான். ஃபோர் ஒன் கள்ள தீ அப்போ பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதனால சொல்லப்படுது.
Beloved, ஆமா, beloved, to do not believe every spirit, but test the spirits, whether they are of God, because many false prophets,
four one தானே? படி. ம் ah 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 balls என்னது? பால்ஸ்
false prophets
ஆ balls சரி. ஆ
have gone out into the world.
சரிம்மா. அப்போ அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதனால இருக்குது பாரு. இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் நேரத்தில் எல்லாருமே வராங்க. ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி
ம்.
எல்லோரும் பாவம் செய்து
தேவ மகிமையற்று
தேவ மகிமையற்று போனதுனால பாவம் செய்கிறவன் அப்போ ஆதாம் வழியா பிறந்து வர எல்லாருமே கள்ள தீர்க்கதரிசி தான்.
ம். பிசாசினால் ம்.
ஏன்னா ஆதாமின் சிந்தை.
மரணம்.
அப்போ ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்து ஏவாளும் புசித்து கள்ளனாகிய பிசாசு ராஜ்யத்துல பிறந்து வராங்க.
ம். ம்.
இப்போ கள்ள தீர்க்க தரிசனத்தை நீ பேசினாக்கா நீ அழிஞ்சு போடுவ.
ம். ம்.
அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளில அந்த இடத்துல சாவு சக்தி வேலை செய்யும்.
சாகவே சாவு.
அங்க பாவம் வரும். பாவத்தினால சா வியாதி வரும், வியாதினால சாபம் வரும், சாபத்தினால தரித்திரம் வரும், தரித்திரத்தினால அவமானம், வெக்கம், நெந்த எல்லாமே வந்துடும். அந்த கள்ள தீர்க்கதரிசி வார்த்தை கேட்டுதான் முதல் மனுஷன் ஏதேன் தோட்டத்தை தேவனுடைய வார்த்தை மீறி நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே சாவ வர வச்சுக்கிட்டான்.
ம்.
ஓ பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல், எல்லா ஆவிகளையும் என்னது ஆதாமுக்குள் பிறந்த அதெல்லாம் நம்பினாக்கா உன் நம்பிக்கை உன்னை வீண் போக செய்யும்.
ம்.
எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். அப்ப அந்த ஆவிகள் வந்து என்னது? தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியணும். இந்த ஏவாள் என்ன பண்ணிக்கணும்? அந்த கள்ள தீர்க்கதரிசி சொல்லும் போது இது தேவனால் உண்டானவைகளோ என்று சோதி தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இவன் சொல்றானே, இந்த நன்மை தீமை கனி சாப்பிட்டா சாவதில்லைன்னு சொல்றானே, தேவநாயக கர்த்தர் சாவுன்னு சொன்னாரு, சோதி தெரியணுமா இல்லையா? எதையும் அறியலவா, எந்த சோதி தெரியல, கப்புன்னு வாங்கி லபுக்குன்னு சாப்பிட்டா, புருஷனுக்கு கொடுத்தா.
ம்.
அங்க ஸ்டார்ட் பண்ணி கள்ள தீர்க்கதரிசி வாய்னால நோவா காலத்துல அந்த கள்ள திருச்சி உலகத்தையே ஆயிடுச்சுட்டான். கள்ள சோதோகுமார் பாடு இப்போ கடைசி காலத்துல வந்துக்கிறோம்.
ம்.
அதே கள்ள தீர்க்கதரிசியின் வார்த்தை, பாவத்தின் சம்பளம் மரண, ஆதாம் மாம்ச சிந்தை மரண, சுய நீதி அநீதியிலே போனீனாக்கா அது என்ன ஆகுது? வியாதி வறுமை தரித்திரம் பாதாளத்துக்கு நேரம் இழுத்து விடும். அப்போ நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். அப்படி பார்த்தா ஒண்ணு கூட தேலாது. உலகம் ஃபுல்லா ஆதாம் வழியா பிறந்தாங்கிறான். ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. அப்போ எல்லாம் கிறிஸ்துக்குள்ள இருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை, எல்லாம் ஆதாமுக்குள்ள தான் பிறந்துக்கிறாங்க. கள்ளத்துக்கு தான் பேசுறாங்க. சுய நீதி அநீதி, கண்கள் இச்சை, மா ஜீவனத்தின் பெருமை, ஆகாது போகாது விலகாது உருப்பட மாட்டேன், இப்படியே கள்ளத்திற்கு உலகம் ஓடுது. ஆ தேவனால் உண்டாவீர்களோ என்று சோதித்தறியுங்கள். அடுத்த வசனம், தேவாவியை நீங்கள் எதினால் அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. இது தேவாவியை எதனால் அறியலாம்னு சொல்றான் பாரு. இப்போ தேவாவியை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, தேவாவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. இப்ப தேவால என்ன பண்ணிக்கணும்?
ம்.
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்றானான்னு பார்த்து பார்த்துக்கணும். அந்த பிசாசு. இயேசு என்ன சொன்னாரு? தேவநாயகத்தில் ஜீவ விருட்சத்துக்கனி, தோட்டம் எல்லா விருட்சத்துக்கனி புடிச்சா ஜீவ விருட்சத்துக்கனி இருக்குது. அப்போ இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்றானான்னு பார்த்தாக்கா பண்ணல அவன் பிசாசு. நன்மை தேவன் வேண்டான்றதான் அறிக்கை பண்றான்.
தேவன் எது வேணான்னு அத்தனமா புசிக்க சொல்றான். அவன் என்ன பண்ணிக்கிறான்? தேவனாகிய கர்த்தர் புசிக்க சொன்னதை புசிக்க சொல்றானான்னு பார்த்து பார்த்துருக்கணும். அவர் எது புசிக்கூடாதுன்னு சொல்றானோ அதை புசிக்க சொல்றானே, இதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சோதி தெரியணுமா இல்லவா? அது சோதி தெரியல. அப்போ நீ தேவ ஆவியை நீங்கள் எதினால் அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. புரிஞ்சுச்சா புரியல?
ம்.
அப்போ இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தான் தேவனால் உண்டாயிருக்கிறது. நீ நல்லா இருப்ப. அப்போ இயேசு கிறிஸ்து யாரு? நானே வழியும் சத்தியமும்.
ஜீவனமா இருக்கிறான்.
அப்போ ஜீவ வார்த்தை தான் தீர்க்க தரிசனம், உண்மையான தீர்க்க தரிசனம். இயேசு என்ன அறிக்கை பண்ணார்? மத்தேயு மார்க் லூக்கால
ம்.
இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணார். இயேசு எதை அறிக்கை பண்ணாரு?
ம்.
கள்ள தீர்க்கதரிசனம் அறிக்கை பண்ணாரு.
ம்ஹும்.
மத்தேயு மார்க் லூக்கா முழுது அவர் நன்மை தீமை வார்த்தை ஏதாவது பேசினாரா? பேசியிருப்பாரா? நன்மார்க்கம் துன்மார்க்கத்தை போதிச்சாரா? மத்தேயு மார்க் லூக்கால அவர் உபதேசித்தார் இருக்குது, அவர் போதித்தார் இருக்குது. அவர் போதித்தார் இருக்குது, உபதேசித்தார் இருக்குது. அவர் போதித்தார்னுக்குது, உபதேசித்தார்னுக்குது.
ம்.
மத்தேயு மார்க் லூக்கால அவர் எதை உபதேசித்தாரு? அவரை தான் உபதேசித்தார். அவருடைய ஜீவ வார்த்தை, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், அந்த தேவ நீதி, உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, அந்த ஜீவனுக்கு அடுத்த காரியங்களே தான் பேசார். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தம் நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுங்க.
ஜீவனை கொடுத்தான்.
அந்த ஜீவ வார்த்தை தேவ நீதிட்டு உயிர்த்தல் தான் அறி அறிக்கை பண்ணார். தேவனுக்கு அறிக்கை பண்ண ஆதாமும் உடனே அசுத்தாய் கள்ளத்துக்கு அசுத்தாயில ஒரு ரெண்டாயிரம் லேகோன் பிசாசு ஓடி, திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசு பெரும்பாடுள்ள சரி எல்லாமே ஓடி போகுது. அப்போ இயேசு எதை அறிக்கை பண்ணார்னாக்கா ஜீவ வார்த்தை. என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்து அந்த ஜீவனில் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தெல்லாம் இருக்குது. இந்த வேதத்துல இந்த வேதத்துல இருக்கிற இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்துவம் எல்லாம் அதை தான் அறிக்கப்பட்டார். மத்தேயு மார்க் லூக்கா முழுது அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலை ஆக்கினாரு. அப்போ பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். தேவாவியை நீங்கள் எதினால் அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாகிறது. அப்ப இயேசு கிறிஸ்துவை தான் நீ அறிக்கை பண்ணணும். அந்த இயேசு கிறிஸ்துக்குள் என்ன இருக்குது? தேவ நீதிட்டு உயிர்த்தது இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்துவமே இருக்குது. மனசுலட்சமா? அப்போ நீ என்ன பண்ணணும்? நம்ம செய்தி என்ன செய்தி? நம்ம செய்தி நம்ம ஜோயே ஜீவன் வேர் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம். எல்லா செய்தியிலும் ஜீவ வார்த்தையை தான் நம்ம பிரசங்கம் பண்ணியிருப்போம். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட தேவி நீதிட்டு உயிர்த்தல் பஸ் அதோடு குடும்பிச்சு. அதை தாண்டி வலது புறமோ இடது புறமோ போனாக்கா இந்த பக்கம் போனால் நன்மை, இந்த பக்கம் போனால் தீமை, சாகவே சாவேன். அது கள்ள தீர்க்க தரிசனம். விளங்கிச்சா? அப்போ இயேசுவை அறிக்கை பண்ண வேண்டும்.
அப்போ தேவாவியை நீங்கள் எதனால் அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை. இங்கிலீஷ் அடுத்த ரெண்டாவது வருஷம் படி, First John four chapter second second verse.
By this you know the Spirit of God.
ம் ம்
Every spirit that confesses that Jesus Christ has come in the flesh is God, is of God.
Confess யாரை யாரை கன்ஃபஸ் பண்ணா?
Spirit, God, God
Jesus Jesus Christ போடுங்கம்மா படி.
uh, confesses that Jesus Christ.
Ah Jesus Christ கன்ஃபஸ்னா அறிக்கை பண்றது யாருக்கு அறிக்கை? தேவனுக்கு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. இந்த ஜீசஸ் கிரைஸ்ட் அறிக்கை பண்ணலன்னா ஆடாம், ஆடாம் யாரு? மண்ணினால் உண்டானவன்.
Mm, Adam.
பாவத்தின் சம்பளம் மரணத்தை தான் அறிக்கை பண்ணுவேன்.
Mm,
அது பிறக்கும் போதே பிள்ளை ஆதாமுக்குள்ள தான் பிறந்துக்குது.
mm,
ஆமா, அது பாவத்தை மரணத்தை அது தாராளமா அறிக்கை பண்ணும். அது கள்ளத்துக்கு இல்லையா?
mm,
அதுதான் கள்ளத்துக்கு. அது சாகவே சாகும். பிரச்சனையில போய் சிக்கிக்கும், வியாதியில போய் சிக்கிக்கும், தரித்திரத்துல, அவமானத்துல, வெக்கத்துல, நிந்தையில, ஆபத்துல, விபத்துல, நாசமோசத்துல போய் சிக்கிக்குதா இல்லையா?
mm.
பரிகரிக்கும். அப்புறம் மரணத்துல போய் எண்டு வந்து மரணம், அப்புறம் பாதாளத்துக்கே போய் சேர்ந்துரும். அப்போ கள்ள தீர்க்க தரிசனம் என்னன்னா, ஏதேன் தோட்டத்துல கள்ளனாகிய பிசாசு தேவன் எது வேண்டாம் என்று சொன்னாரோ அந்த கனியை புசிக்க வைத்தான். நன்மார்க்கம் துன்மார்க்கம், மாம்சீக வார்த்தைகள், ஆகாது போகாது விளங்காது உருப்பட மாட்டேன், பாவம், கவலை, வெறுப்பு, கசப்பு, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் ஆதாம் மாம்சீகமான வார்த்தைகள். அப்போ இயேசு வந்து ஜீவ வார்த்தை. என்ன வார்த்தை?
ஜீவ வார்த்தை.
ஜீவ வார்த்தையாகிற. ஜீவ வார்த்தைன்னா என்னன்னா அது பரிகாரம். எந்த மனுஷன் ஆதாமுக்குள்ள கள்ளத்தை சீட்டு போய் பிசாசு கிட்ட சிக்கிங்கிறான். மத்தேயு மார்க் லூக்கா இயேசு எந்த மனுஷன் என்ன பண்ணிக்கிறாரு?
ம்,
பட்டுன்னு விடுதலை ஆகிறார். ஜீவ வார்த்தை பேசியே விடுதலை ஆக்கிறார். திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசு இப்போ முப்பத்தி எட்டு வருஷம் வியாதிஸ்தான் எல்லாம் போய் கள்ளத்தை பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை பேசி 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 சிக்கல்ல மாட்டிக்கினாங்க. அவர் பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் என்ன பண்ணாரு? விடுதலை ஆக்கிட்டாரா இல்லையா? அப்ப எப்படி விடுதலை? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். கொடுத்தாரா இல்லையம்மா?
ம்,
அப்போ இயேசு கிறிஸ்து வந்து ஜீவ வார்த்தை. ஜீவ வார்த்தை என்னன்னா எல்லா நன்மைகளையும் தொகுப்பு.
ம்,
ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு. அதை தேவனுக்கு அறிக்கை பண்ணணும். இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
ம்,
இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்குத்தத்தங்க எதுவுமே இருக்குது.
ம்,
இயேசு கிறிஸ்து சரீரத்துக்கு, இயேசு ரத்தத்துக்கு வெளியே போ வானத்துக்கு பரலோகமே இருக்குது. ஆதி வந்து வெளிப்படுத்துற வரைக்கும் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்குத்தத்தம்.
ம், ம்,
இந்த இயேசு கிறிஸ்து அறிக்கை பண்ணாத ஆள பண்ணாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆதாம் தான் அறிக்கை பண்ணுவாங்க.
ம்,
ஆதாம் யார்? நன்மை தீமை தான் அறிக்கை பண்ணுவாங்க. அது சுட்டு போட்டால் கூட அப்படிதான் வரும். பாவம், மன கவலை, பயம், வெறுப்பு, இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, நாடு இப்படி ஆயிடுச்சு, இன்னைக்கு மார்க்கெட் இப்படி போகுது, இப்படி போகுது, அப்படி போகுது, இப்படி போகுது, இது எல்லாமே கள்ள தீர்க்கதரிசனம் தான்.
ம், ம், ம். ம்.
மா மாம்சமானது அது அழிம்பு வேலையை தான் செய்யும்.
ஒன்றும்
அது அழிம்புக்கு நேராக தான் நடத்துவோம். கள்ள, ஏன்னா கள்ளங்கிறான் பின்னாடி. இப்போ கிறிஸ்து வார்த்தை ஜீவ வார்த்தை. தாவீது சொல்ற, என் நாவு நாள்தோறும் உமது நீதியும், அந்த தட்டுப்பாடு, உமது நீதியும் உமது துதியும் சொல்லிக்கொண்டு கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன்.
ம் சொல்லிக் கொண்டிருக்கும்
அவர் துதி எப்போதும்.
என் வாயில் இருக்கும்.
அப்போ அவருடைய நீதியையும் அவருடைய துதியும் பேசணும். பேசுறானா இல்லையா? தாவீது வர வர என் நாவு நாள்தோறும் உமது நீதியும் உமது துதியும் சொல்லிக்கொண்டே இருக்கும்.
விருத்தி அடைந்து
அவைகள் தொகையை எண்ணி முடியாதுன்றான் சங்கீதம் இருபத்தி ஒன்று பதினஞ்சுல. சங்கீதம் இருபத்தி ஒன்பது லாஸ்ட்ல என் நாவு நாள்தோறும் உமது நீதி உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது பரமண்டலத்திலுள்ள பிதாவே.
ம்
அங்க நம்முடையதெல்லாம் போனாக்கா கள்ளத்தக்க தசமா போனோம். சுயநீதி அநீதி பேசக்கூடாது, நம்ம பிரச்சனையே பேசிக்கிறது. அதனால தான் பாரம்பரிய ஜெபம்ன்றாங்க, மத ஜெபம். அவர் என்ன ஜெபத்தை எப்படி கற்றுக் கொடுத்தாரு? பரமண்டலில் இருக்க பிதாவேன்னு சொல்லிட்டு நம்முடைய கள்ளத்துக்கு கள்ளத்துக்கு பிசாசு பண்ண கஷ்டத்தையே சொல்லி நான் சொன்னாரு. பரமண்டலுக்கு பிதாவேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னதெல்லாம் என்ன? பரமண்டலில் இருக்க பிதாவேன்னு சொல்லிட்டு
உம்முடைய நாமம் வருக.
இல்ல, பரமண்டலில் இருக்க பிதாவேன்னு சொல்லிட்டு
ம்
அவர் என்ன பண்ணாரு? உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம்னு சொன்னாரு.
ம்
சொன்னாரா இல்லையா?
ம்
அப்போ பரமண்டலுக்கு பிதாவேன்னு சொல்லிட்டு அவருடைய தீர்க்க தரிசனம் ஜீவ வார்த்தை, உம்முடைய நாமம்னா இயேசுவின் நாமம்.
ம்
அப்புறம் நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே.
ம் ம்
உடனே அசுதி உங்களை எந்த சுவாமி தீமை என்று ரட்சித்துக் கொண்டாரு. அப்போ பரமண்டலுக்கு பிதாவே சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்ல உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம்.
ம்
அங்க உம்முடையன்னு நாங்க நம்முடையதுனாவே கள்ள தீர்க்கதரிசனமா போடும்.
ம்
கள்ள தீர்க்கதரிசனமா யார் செவி கொடுப்பா? தேவன் செவி கொடுப்பா, பிசாசு செவி கொடுப்பாரா?
பிசாசு
பிசாசு தான் செவி கொடுப்பான். அதனால தான் ஜெபத்துல ரொம்ப நாளாக கவலை பயம் வெறுப்பே பேசியிருப்பான். ஐயா இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சு, அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், கண்ணீரோட தூக்கு, இப்படியே பேச்சு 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 பிரச்சனை இல்லை ஜெபத்தை பிரச்சனை ஜெபத்தை முடிச்சு கட்சியில பார்த்தா பிசாசு தான் ஜெபத்தை கேட்டு கேட்டு வாய்நாளெல்லாம் ஜெபிச்சு ஒரு அற்புதம் நடக்கல, ஒரு அங்குல முன்னேற்றம் இல்லை. புரியுதா புரியலையா? சீரியஸான மேட்டர் விஷயமா. அப்போ பரமண்டல பிதாவுக்கு கள்ள தீர்க்கதரிசி பிசாசு இது சேட்டையெல்லாம் சொல்லக்கூடாது ஜெபத்துல. பரமண்டலுக்கு பிதாவே உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம். அதனால ஜெபலாமா? அப்போ தேவாவியை நீங்கள் எதினால் அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசுகிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்குது. இயேசுகிறிஸ்துவை அறிக்கை பண்ணிடணும். அறிக்கை பண்றது என்னது? மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறேனோ அவனை தேவதூதருக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவேன். இயேசு அறிக்கை பண்ணா உன் பேர் தேவதூதருக்கு முன்பு அறிக்கை பண்ணுவான். இயேசு யாரு? ஜீவ வார்த்தை. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது. இயேசு நன்மை தீமை அறியத்தக்க கனியா? பாவத்தின் சம்பளம் மரணமா இயேசு? இயேசு தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதல். அதை தேவனுக்கு அறிக்கை பண்ணணும். ஆதாம்லேருந்து முழு உலகம் ஒரு ஆள் பாய் கூடாம அறிக்கை பண்ணணும். எங்கேயாவது பாவத்தின் சம்பளம் மரணத்தை காட்டினா அந்த ஒரு ஆள் மூலமா பிசாசம் மாம்ச சிந்தை காட்டினாங்க. அதனால தான் இயேசு இவ்வளவா உலகத்தில்.
அன்பு கூர்ந்தார்.
அப்போ இயேசு நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை அறிக்கை பண்ணாரு. பிதாவாகிய தேவன் ஜீவன் ஜீவன் இருந்தார். மூன்றாவது ஊழியத்துல ஒரு பிசாசு அவரை தாக்கல. இவர் தான் பிசாசு ஜெயிச்சாரு. வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம் எல்லாத்தையுமே ஜெயிச்சார். அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றாலே நீ எப்படி நன்மை தீமை வாழ்க்கை வாழலாம்? சுயநீதி அநீதி, நாடு சரியில்லை, வீடு சரியில்லை, செல்வா சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, சப சபையா அசுத்தாவி தான் கிரி செய்யுது, கள்ளத்துக்கு சாவி தான் கிரி செய்யுது, வியாதி, வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்தையாகுது. அப்போ இயேசு கடிந்து கொண்டாரு, புத்தி சொன்னார், எச்சரித்தார். ரொம்ப மோசம் தான் விலகி இருந்தார். ஆனா நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார்.
ஜீவனை
ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பேசிட்டே இருக்கிறார். அப்போ தேவாவியை நீங்கள் எதினால் அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாகிறது. அந்த இயேசு அறிக்கை பண்ணணும். ஆமா, காலையில இருந்து நைட்டு தூக்கம் இருபத்தி நாலு மணி நேரத்துல நன்மை தீமையே மைண்ட்ல வச்சிருந்தாக்கா, இயேசு கவலைப்படாத, சோத்து போகாத, பயப்படாத ஏன் சொன்னாரு? அதெல்லாம் நன்மை தீமை ஆவி. கள்ளத்துக்கு பிசாசு கவலைப்படுற ஆளுங்க பாரு, சோத்து போற ஆள், பயப்படுற ஆளு அப்படியே சாபமாவே இருப்பாங்க. குடும்பத்துக்கு பாரமாவே அசுத்தாய் பிச்சுங்களாவே இருப்பாங்க. இயேசு அது கவலைப்படுறது எனது ஜீவ வார்த்தை அறிக்கை, தேவி நீதி தூதல், பரலோக ராஜ்யம், தேவன் தனக்கு உலகத்தை அறிக்கை பண்ணினாங்க. அங்க அற்புதம் தேவதூதர் பசுத்தாய் வந்து அற்புதமே நடந்துரும். நீ கவலைப்படுற காலி வெயில் பட்ட கடி போல நீங்கிடும். ஆனா கவலைப்படாம இருக்க முடியுமாயா என் பிரச்சனையை பார்த்து? ஐயா அந்த பிரச்சனைக்கு கவலைக்கு ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறார் இயேசு. ஜீவ உலகம், ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், அதை அறிக்கை பண்ணு. தேவன் தனக்கு உலகத்து ஒரு வழியா வந்த பிசாசு ஏழு வழியா ஓடும். புரியுதா புரியலையாமா? அப்ப இயேசு என்ன பண்ணார்? சிலுவையில எல்லாருடைய பாவத்தை கள்ள தீர்க்கதரிசி பிசாசு பாவத்தின் சம்பளம் மரணத்தை ஏற்றுட்டு என்னத்தை அறிக்கை பண்ணார்? சில பிதாவே உடைய கையில் ஆவியை ஒப்பித்து ஜீவ ஜீவ வார்த்தை தான் அறிக்கை பண்ணார்.
ஜீவனோடுவேன்.
அதே மாதிரி ஈட்டியால் குத்துறவனுக்கு ஜீவ வார்த்தையை தான் கொடுத்தார். ஜீவ சரு ஜீவ ரத்தம் ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு இயேசு தான் அறிக்கை பண்ணார் அந்த சிலுவையில. முழு உலகத்தில் எல்லாருடைய கள்ள தீர்க்கதரிசி ஆதாம் வியாபாரம் வழியா பாவத்தின் சம்பளம் மரணத்தை ஏற்றுக்கிட்டு அவர் பேசுனதெல்லாம் ஜீவ வார்த்தை, பிதாவே மன்னியும் என்று சொல்லி ஜீவ சரு ஜீவ ரத்தத்துக்கு கொடுக்குறார். ரோமர்கள் யூதர் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறார். பிதாவே உங்களை ஆவியத்து ஜீவன் ஜீவ வார்த்தை தேவ நீதி உயிர்த்தல் கொடுக்குறாரு. மூணே நாள் பாவத்திலிருந்து மன பதில் பாதாள பசுத்தாய் சாவுக உயிர் தேவதை கள்ளப்பட்டு வானவர் சகல அதிகாரி இந்த சுவிசேஷத்தை, இந்த ஜீவ வார்த்தையை, இந்த இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணு. அதான் நம்முடைய செய்தி. நம்ம சபை என்ன சபை? குளோபல் சர்ச்சு. ஆமாம், உலகமெல்லாம் போய் என்ன பண்ணணும்? இந்த செய்தியை பிரசங்கம் பண்ணணும், ஜாம் பண்ணணும். அதனால் அன்பானுல இந்த வசனம் ஒன்னு யோவான், பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள். அநேகம்னா என்னது? ஆதாம்குள்ள பிறந்த யாரா இருந்தாலும் சரி, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள்.
ம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினாலோ, பிசாசு கள்ளன். அந்த கள்ளன் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவால தேவன் வேண்டாம் இருக்கிற நன்மை தீவன், நன்மார்க்கங்கள் துன்மார்க்கங்கள், நல்லவன் கெட்டவன், அதுல பாவத்தின் சம சுயநீதி அநீதி அறிக்கை பண்ணியிருந்தீங்கன்னா பிசாசு தான் வருவான். சிறிய வயசு, வாலி வயசு, முதிர்ந்த வயசு, எவ்வளோ பெரிய ஆள், படிச்சவன் படிக்காத, ஏழை பணக்கார, அரசியல் தலைவர், சினிமா கலைஞர், ஆணு பெண், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆஸ்திரேலியா, முழு உலகத்துல ரோமர் வானத்துக்கு பூமியின் மேலே எல் அம்மா வயிற்றுல, தாயின் வயிற்றுல பிறந்த எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டாங்களாம். அப்போ அடுத்த வருஷம் இலவசமாய் அவர் கிருபையினால் கிறிஸ்துவேசு மீட்பை கொண்டு அவனை நீதிமான் கிறிஸ்துவேசுக்குள் கொண்டு வரணும். அதனால தான் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக சிவனே.
ஜீவன்
அதான் நம்முடைய எல்லா செய்தி ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள். அன்பானவர்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏராளம் செய்திகளுக்கு நூற்றுக்கு நூறு ஜீவமார்க்கும். உலகத்தில் எங்குமே விலையேற்பட்ட சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்த ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஒன்னு யோவான் நாலு ஒன்று, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். சோதித்தறிஞ்சு எல்லாம் நன்மை தீமை தான் பேசியிருப்பாங்க. பார்த்துக்கிறே நீ, உலகம் உள்ள ஆதாமுக்குள்ள பிறந்து நன்மார்க்கங்கள் துன்மார்க்கங்கள் சுயநீதி அநீதி ஏதோ ஒன்று பாவத்தின் சம்பளம் மரணத்தின் எல்லையிலேயே பேசிட்டு இருப்பான். பேசி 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 அசுத்தாவே தான் இருப்பான். ஓடுவான், உழைப்பான், சம்பாதிப்பான், காசு இருக்குப்பாங்களா எல்லாருக்கும். ஆனால் ஆதாமுக்குள் பிறந்த ஆதாமின் வார்த்தை நன்மை தீமை என்கிறது சுயநீதி அநீதி பேசி பேசி உலகம் ஃபுல்லா சாபம். பிசாசு கள்ளனாகிய பிசாசு திருடுறது கொள்ளது ஐகிதமாக இருக்கும் உலகம் ஃபுல்லா. அப்போ தேவாவியை நீங்கள் எதினால் அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்றவன் இயேசு யாரு? நானே வழியும் சத்தியமா அந்த ஜீவன்ல தேவி நீதி தூய்த்தல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தம்.
ஜீவனமா இருக்கேன்.
அதை அறிக்கை பண்றவன் இயேசு இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்குது பாரு. என்ன உண்டாயிருக்குது? தேவனால் உண்டாயிருக்குது.
தேவன்.
தேவன் ஜீவனாயிருக்கிறார். என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடைய ஆவியானவர் ஜீவனுடைய அந்த ஜீவனில் தேவி நீதி தூய்த்தல் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமன்ற வாக்கு தத்தம். இந்த வாசம் இந்த வசனத்தை மட்டும் வாசி ஒன்னு யோவான் நாலு ஒன்று ரெண்டு வாசி முடிச்சுட்டு ஜெபம் பண்ணி. First John.
First John fourth chapter, first and second verse.
ம் ம் Ah ah
Beloved, do not believe every spirit, but test the spirits whether they are of God, because many false prophets have gone out into the world.
ah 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 Ah
By this you know the Spirit of God.
ம்
Every spirit that confesses that Jesus Christ has come in the flesh is of God.
ம் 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 அப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் கன்ஃபஸ் Confess Jesus Christ. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை அறிவு. அந்த இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்குத்தத்தம் பரலோகம் ஆதியாகமம் வெளிப்படுத்தக்குள்ள இயேசு கிறிஸ்துக்குள் ஆம் என்றும் ஆமென் என்ற வாக்குத்தத்தங்கள் விட்டுட்டு நான் ஆதாமுக்குள் பாவத்தின் சம்பளத்தை பேச ஆரம்பிச்சிடுவேன். பேச பேச பிசாசு திருடுவான் கொல்லுவான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வெறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேனார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, கலங்காத. தேக ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றார். அடுத்த வருஷம் இலவசமாக கிருபை கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமானாகலாம். இயேசு எங்கே போனாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே ஜீவவாத ஜீவ சர ஜீவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் தொத்தி பசுத்தாய் இறக்கி தேவன் இனி பாவம் செய்யாது, இனி கிறிஸ்துக்குள் நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவனில் வார்த்தை நிறைந்த மிகுந்த கனி, ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான சந்தோஷ பரலோக கனி கொடுத்த உலகத்தை வெற்றி வாழ் பரலோக நித்திய ஜீவன் பரலோகத்துக்கு வருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க தாவே. இந்த செய்தி கேட்கிற ஒரு ஆதாமுக்கள் பிறந்த கிறிஸ்துக்குள் வரட்டுங்க தா. இயேசு கிறிஸ்து ஆமண்டவாங்க சபிக்கல் ஆஸ்வதிகள் பகைக்குள் நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை ஜெபம் பண்ண கிறிஸ்துவை கொடுங்கள். அந்த இயேசு சார் இயேசு ரத்தத்துக்கு வெளியே வானத்தோடு சகல அதிகாரங்கள் அது பிதா ஆதாம் முழுவதுக்கு அறிக்கை பண்ணுகிறதை இயேசு கிறிஸ்து அறிக்கை பண்ணுகிற எந்த தேவனால் உண்டாயிருக்கிறது. அந்த தேவன் பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு பாதாளத்துக்கு தப்பி வைப்பார்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் ஆதாமுக்குள் பிறந்த ஒவ்வொரு கிறிஸ்து இயேசுக்குள் அவரை ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் திருவிந்த பங்கு ஜீவ வார்த்தை பேசுவர் இயேசுக்கு சாமண்ட வாக்கு தத்தங்களை பிதாக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்த பசுத்தா இருக்கி ஆனால் சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு பாதம் தப்பிக்கும்படி இந்த செய்தியை கேட்கிற உடனே பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்க தான். முழு உலகத்தில் எட்நூத்தி பதினாறு கோடிக்கு அதிகமான ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென்னப்பிரிக்கா, ஆசியாவில் முழு உலகத்தை ஆதாம் வழியாக பிறந்து என் தாய் என்னை பாவத்திற்கு துர்குணத்தில் உருவானேன் என்ற வார்த்தையின்படி உலகம் உள்ள கள்ளத்திற்கு சாபங்கள் பாவங்கள் மரணங்கள் தரித்து பிசாசுகிறேன் இந்த உலகத்தில் இயேசு ஜீவன் பரிபூஜனை எட்நூத்தி பதினாறு கோடிக்கு அதிகமான தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்த பசுத்த தேவதூதர் முழு உலகத்தில் கட்டவித்து விடுகிறாங்க. தா அலையலையா கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் ஆதாமுக்குள் பிறந்தவங்களாம் கிறிஸ்துக்குள் கொண்டு வருகிறதா. இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை பிதாக்குள் ஆதாம் வந்து முழுத்து கொடுத்து பாவ நிவர்த்தி சாப நிவர்த்தி மரணத்தை வந்து பாதாள நிவர்த்தி அசுத்த பசுத்த விடுதலை சுகம் பலன் ஜீவன் ஆசுவாதம் ஐஸ்வர்ய சமாதானம் பூமி எங்கும் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் உண்டாகும்படி இந்த ஜபத்துக்கு ஒவ்வொரு ஒப்புடுகிறாங்க. தான் மாபெரிய ஏப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாசா துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதி எங்கள் சபையினருக்கு ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கொடுக்கப்படும். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. இன்னொரு சேனல் எஃப்ஜிசிஐ வெள்ளூர்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் மாபெரும் ஏப்பில் நிச்சயம் கொண்டு வருவார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்த ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை உற்சாகப்படுத்துகிற கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புவதால் என் Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பரிபூர்ண ஜீவன் சபை சோழர் பகுதியில் கொடுப்பது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தினந்தோறும் விலையேற்பட்ட சத்தியங்களை கேளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு வேண்டும் எல்லா செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.